அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் வீட்டில் நிம்மதி அமைதி சந்தோஷம் பெருகுவதற்கும் ஒரு எளிய பரிகாரம் குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை செய்வதன் மூலமாக நான் மேலே சொன்ன எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து நேற்று இரவே வந்து வீடியோ போட்டிருந்தேங்க. அரிசி ஒரு ரூபாய் நாணயம் மிளகு வச்சு அந்த பரிகாரம் செய்யணும். அற்புதமான பலன் தரக்கூடியது. இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக விசேஷம் பொருந்தியதாக இருக்கிறதுனால இன்றைக்கி யார் இந்த பரிகாரத்தை செஞ்சாலும் அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் வீட்டிலையும் வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி பிரதோஷமும் இருக்குது, அதே போல் மாத சிவராத்திரியும் இருக்குது. எப்போவாவது தான் இது போல் சிவராத்திரியும் பிரதோஷமும் வந்து சேர்ந்து வருங்க. அதுவும் திங்கட்கிழமை நாளில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சேர்க்கை வந்து வருது. இனி இதே போல் சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒட்டுக்கா வரலாம். ஆனால் திங்கட்கிழமையே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு சிறப்பும் இன்றைக்கி வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த குருச்சந்திர சேர்க்கையும் வந்து நமக்கு இருக்குது. இந்த சேர்க்கை இருக்கும்போது நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது இந்த தேதியில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. கரெக்டாக இன்றைக்கி இருபத்தி மூன்றாம் தேதின்னு இருக்குது இல்லையா, இதில் வர இந்த ரெண்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த மூணுன்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த மூணு அப்படிங்கிறது குருவுக்கு உரியது. இங்கே குருவுக்கு உரிய எண்ணம் வந்திருக்கு, சந்திரனுக்கு உரிய எண்ணம் வந்து வந்திருக்கு. அதுவும் திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கு. அதுவே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் பணம் சேர்வதற்காக இன்றைக்கி பரிகாரம் செய்யுங்கன்னு சொன்னேன். அடுத்து இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மனைவியான ரோகிணி அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த ரோகிணி நட்சத்திரமானது இன்றைக்கி மதியத்துக்கு மேலே வந்து நமக்கு வருதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது குறித்து வேறு எந்த சேனல்லையும் சொல்வதற்கு வாய்ப்பு வந்து கிடையாது. நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். ஏன்னா இருபத்தி ஏழு மனைவர்களில் ரொம்ப ரொம்ப பிடிச்சது, அதிகப்படியான காதல் வச்சுருந்ததுன்னு பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்தை தான் சொல்லுவாங்க. அது கரெக்டாக இந்த திங்கட்கிழமை நாள்லேயே வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான பரிகாரம் இன்றைக்கி செய்யுங்கன்னு சொன்னதுக்கு காரணமும் பார்த்திங்கன்னா இதுதான். சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு செல்வம் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ரெண்டையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம்தான். சரி, இதை எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி திங்கட்கிழமையோடு சேர்ந்து இத்தனை அற்புதமும் சேர்ந்து இருக்கிறதுனால இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. கரெக்டாக சொல்லணுன்னா இன்று மதியம் மூணு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ளே அந்த நேரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் நமக்கு குருவாரி இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குருச்சந்திர சேர்க்கை இருக்கிறதுனால சந்திரனுக்குரிய இந்த நாளில் குருவுக்குரிய வாயில செய்கிறது சிறப்பு. இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளுங்கும் போது சந்திர ஓரையில் இதை செய்யக்கூடாதா அப்படின்னுட்டு. செய்யக்கூடாது, இதுக்கு வேறு ஒரு காரணம் இருக்குது. இதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு டு நாலு இந்த டைமில் பண்ணுங்கள். எங்களால் அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியாது, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரதுக்கே லேட் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை அடுத்த வார திங்கட்கிழமை அன்னைக்கு செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து செய்யக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த டைமை வந்து உங்களுக்கு குறித்து கொடுத்தேன். சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பு வந்து பேர் சொல்லாதது, பிள்ளை வளர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம எதை வசியம் செய்ய நினச்சாலும் இந்த வசம்பு கையில் இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்கள் கணவர் வந்து உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும், அல்லது மனைவி உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு வசம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் சிவபெருமான் முன்னாடி நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கிறது சிறப்பு. சிவபெருமான் படம் இல்லைன்னா நீங்கள் அம்மனுடைய படம், ஓம் சக்தியினுடைய படம், துர்க்கை அம்மனுடைய படம் ஏதாவது ஒரு படத்துக்கு முன்னாடி கூட ஒரு விளக்கேற்றி வச்சுக்கலாம். விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் இப்போது வட வசம்பை வந்து இடது கையில் வந்து வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நானும் என் கணவரும் நல்ல ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும். கணவர் வந்து என்னுடைய பேச்சு கேட்டு நடந்துக்கணும், மனைவி வந்து என்னோடய பேச்சு கேட்டு நடந்துக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் முதல்ல உங்களுடைய சங்கல்பத்தை வந்து முன்வைங்க. இப்போது நான் வந்து உங்களுக்கு ஒரு மந்திரம் வந்து சொல்லித்தர போகிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் பீரியட்ஸில் இருக்கக்கூடாது, அசைவம் வந்து சாப்பிட்ருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மாதிரி மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா இதெல்லாம் இல்லாத சமயத்தில் ஒரு திங்கக்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னு ஸ்க்ரீன்லேயும் வரும், நானும் சொல்லி காட்டுறேன்.
ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாகா. ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாகா. இதுதான் இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறுமே சொல்லலாம். இருந்தாலும் இன்றைக்கி சொல்கிறது சிறப்பு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சக்தியும் சிவனும் சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அதாவது உடலில் சரிபாதி வந்து கொடுத்தாரு. அதனால் இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இப்படி நீங்கள் சொல்லி அந்த வசம்புக்கு நல்லா உருவேற்றிய பிறகு இப்போ கணவர் உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்கணும் அப்படிங்கும்போது உங்கள் கணவருடைய ஷர்ட் பேண்ட் எதுக்கடியிலையாவது இதை வந்து நீங்கள் வச்சுருங்க. அதாவது அவருடைய துணி படும்படியாக வச்சுருங்க. அவர் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணாமல் இருப்பார் பாருங்க, அந்த மாதிரி இடத்துல வச்சிட்டிங்கன்னா அவர் டக்குன்னு அதை துணி எடுக்க மாட்டார், இது இருக்கிறதும் வந்து தெரியாது. அதே போல் மனைவி வந்து வேறு ஏதாவது யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸு பட்டு சாரி இல்லை வேறு ஏதாவது வச்சுருந்தாங்க, சுடிதார் வச்சுருந்தாங்க, அது ரொம்ப நாளாக போடுறதில்ல, இந்த ட்ரெஸ் வந்து அவங்க சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. கண்டிப்பாக உங்கள் கணவரும் உங்கள் மனைவியோ இனி உங்களுடைய பேச்சு கேட்டு தான் வந்து நடப்பாங்க. இந்த மந்திரத்துக்கும் அந்த சக்தி உண்டு, இந்த வசம்புக்கும் அந்த சக்தி உண்டு, நம்ம செய்யக்கூடிய இந்த நாளுக்கு அதை விட சக்தி வந்து உண்டு. சரி, எங்கள் வீட்டில் கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக தான் இருக்கும், கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு அந்த மாதிரி எந்த பிணக்குகளும் இல்லை, பணம் தொடர்பான பிரச்சனைகள் தான் இருக்குது, அதனால் பணம் வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இதை வந்துட்டு சொல்லுங்கள். ஓம் நமோ சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். எத்தனை முறை சொல்லணுன்னா இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சொல்லலாம். இதையும் நீங்கள் வசம்பு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டே வந்து சொல்லுங்கள். இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ வந்து வச்சுருங்க. இது வந்து நீங்கள் மாற்றவே வேண்டாம். ஒரு ஆறு மாதம் வரைக்குமே அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா இந்த வசம்பை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து தெரிஞ்சிருப்பீங்க. ரெண்டையும் செய்யலாமானாலும் தாராளமாக செய்யலாம். செஞ்சு பலனடைங்க. அற்புதமான வாய்ப்பு, தவற விடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.